உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து பாலைவனத்தில் ஒரு சஃபாரி ஒன்று செய்கிறது தான் போய் கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனுக்கே வந்து இந்த வாகனம் வந்து பிக்கப் பண்ணினது. இப்போ நாங்கள் ஒரு 5 பேர் இந்த வாகனத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். சிட்டியில் இருந்து இப்போ நாங்கள் வந்து பாலைவனத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாலைவனத்துக்குள்ளுக்கு தான் இன்றைக்கு ஒரு சஃபாரி செய்கிறதுக்காக வேண்டி இப்போ போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சவாரி பாயிண்டில் வந்து சவாரி நடக்கிறதுக்கு முதல்ல வந்து நிறைய விஷயம் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கு. அதை பார்க்குறது தான் இங்கே வந்துருக்கிறோம். பாப்போம் என்ன நடக்குதாண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குதிரை நிற்கிது. இதில் குதிரையில் வேணுமெண்டா நாங்கள் ஏறலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கையில் கழுகு வச்சிருக்க பருந்து மாதிரியில் அந்த கழுகுக்கு வந்து விலை கட்டி இருக்குது பாருங்க கையில் குதிரை. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் பைக்கில் அந்த மணலுக்கு ஓடுற அந்த இது நடக்குது. கிட்ட போய் பார்ப்போம். அப்புறம் இதான் வந்து அந்த மண்ணுக்குள்ளே நாங்கள் ஓடுறது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணுக்குள்ளே வந்து ரைடு போய் கொண்டிருக்கணும். அந்த மோட்டார் பைக் மாதிரி ஒன்று இருக்குது, 4 சில்லு இருக்கிறது. அதில் வந்து ரைட் போய் கொண்டிருக்கணும் மண்ணுக்குள்ளே.
இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதில் ஓட்டலாம் இந்த மண்ணுக்குள்ளே. இது வந்து இங்கே செய்கிறதுக்கு வந்து இங்கே 10 ரூபா வந்து கேட்குறாங்க.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கழுகு கழுகு பார்த்தீங்கன்னா அந்த கழுகோட எல்லாம் எடுக்கிறது வந்து வேறு லெவலில் இருக்குது உண்மையாக. அவங்க துபாயில் வந்து இந்த இடம் வந்து சஃபாரிக்கு வந்துருக்குறோம். இங்கே பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப் எல்லாம் இங்கே இருக்குது இந்த ஏரியாக்களில். பேரீச்சம்பழ மரத்தை வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக துபாயில் வந்ததுக்கு பேரீச்சம் பழத்தோட மரத்தை பார்க்கல, இன்றைய தான் பார்க்குறேன். அதை பாருங்க, இதில் வந்து பேரீச்சங்காய் இருக்குது. இனி தான் பழுக்கும்னு நினைக்கிறேன். இந்த மரத்தில் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கிறேன். இப்படி இங்கே நிற்கிற எல்லா மரத்துலையும் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த மரத்தில் பழுத்து இருக்குது போல இருக்குது. பார்ப்போம் கிட்ட போயிட்டு. இங்கே பாருங்க, இதில் வந்து பழுத்து இருக்குது பேரீச்சம்பழம். கொஞ்சம் சிவப்பு கலருக்கு வந்திருக்குது. இனி தான் பிடிங்க எடுப்பேன் நினைக்கிறேன். பாருங்க, கழுகு வந்து கண்ணை கட்டி விட்டபடியே நிற்கிது அப்படியே. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒட்டகம் நிற்கிது. இதை போயிட்டு பார்ப்போம், பேசுகிறாங்களோ தெரியாது. அந்த ஒரு தடவை காணையில் இதில் நாங்கள் தான் போகிறோம். ஒட்டகம் நிற்கிது பார்த்தீங்களா எப்படியாண்டு. ஹலோ ஹாய், பார்த்தீங்களா ஒட்டகம் நிற்கிது. ஒட்டகத்தோட ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து வந்து போவோம். இனி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம்னா பாலைவனத்தில் சஃபாரி ஒன்று செய்கிறதுக்கு போக போகிறோம். இது எங்களோட வெஹிக்கிள் எல்லாம் போக போகிறோம். இதில் போகிறதுக்கு சஃபாரி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பாலைவனத்துக்குள்ளே போகிறதுக்கு வந்து எங்களோட வாகனம் ரெடி ஆகிட்டுது. முன்னுக்குள்ள நிறைய வாகனங்களும் போய் கொண்டிருக்குது. நாங்களும் போவோம், போயிட்டு பார்ப்போம் பாலைவனத்துக்குள்ளே என்ன மாதிரி இருக்குது, இந்த பயணம் என்ன மாதிரி இருக்குன்றதை போய் பார்ப்போம். நாங்கள் வந்து இப்போ மண்ணுக்குள்ளே போகிறோம்ன்றதுக்காக வேண்டி வந்து இப்போ நாங்கள் வாரத்துக்கு முதலே வாகனத்தின் டயரில் இருந்த காற்றுகள் எல்லாம் குறைச்சிட்டோம். ஏனெண்டா காற்றை குறைச்சா தான் அதுக்குள்ளே ஓடலாம். மண்ணபடியால் மண்ணுக்குள்ளே காற்றை குறைச்சிட்டு தான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கணும். வாகனம் பார்த்தீங்கன்னா நல்ல வேகமாக தான் போய்க்கொண்டிருக்குது. மண்ணுக்குள்ளே ஓடைக்குள்ளே வந்து வாகனம் நல்ல வேகமாக போகுது. டிரைவர் வந்து அங்காலையும் இங்காலையும் வந்து ஆட்டி ஆட்டி எடுக்குது. அதோட பார்த்தீங்கன்னா மணல் மேடுகள், மணல் மேடுகளுக்குள்ள மேலே ஏறி கீழே இறங்கி அப்படியே உள்ளுக்கு இருக்கிறாக்கெல்லாம் அப்படியே ஆடி ஆடிக்கொண்டு தான் போகிறோம். பார்க்கவே விளங்கும் உங்களுக்கு. உண்மையாகவே பயணம் ஒரு வித்தியாசமான பயணமாக இருக்குது இந்த பயணம். அதோட பார்த்தீங்கன்னா சூரியன் மறைகிறதையும் வந்து நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சன்செட் டைம் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சன்செட்டில் ஃபோட்டோகிராஃபி எல்லாம் எடுக்கலாம்ன்றதுக்காண்டி தான் அந்த டைமுக்கு இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. சூரியன் மறைகிறத கூட பாருங்கள், நல்லா அழகாக தெரிஞ்சு கொண்டிருக்கோம் அந்த சைட்டுகளில்.
வாகனம் மண்ணுக்கு அங்கேயும் இங்கேயும் போய்க்க பாருங்க, அந்த மணல் வந்து அப்படி எங்களோட கண்ணாடிக்கு மேலே வந்து விழும். அந்த டயருக்குள்ளால சுற்றி அங்கே பாருங்க, அந்த வாகனத்துக்கு மேலே வந்து அந்த மணல் விழுகுது. அந்த பாலைவன மண் வந்து அப்படியே சுருண்டு வந்து விழுகுது மேலே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் அப்படி அந்த மண்ணுக்குள்ளே அப்படியே வாகனத்தில் ரவுண்ட் அடிச்சுட்டு சஃபாரி போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் மறையிற இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டினோம் அவங்க வாகனத்தை. ரெண்டு அங்கே ரெண்டு நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி, ஃபோட்டோ எடுக்கிறார்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வேண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் ஒன்று வந்து ஒன்று இருக்கு பாருங்க. லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனம் ஒன்றுக்குள்ளே வந்து நிற்கிறேன். உண்மையாக ஒரு வித்தியாசமான அனுபவம்.
காற்று வளம் பார்த்து விட பண்ணுறது அப்படி விட்டால் துபாய் மாதிரி வேறு லெவலில் இருக்குந்தாங்க பாருங்க. இப்படி பள்ளம் சூரியன் வந்து மறைகிற டைம், சன்செட் வந்து இதில் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அந்த பாய்க்கு காற்று வந்து வெக்க காற்று தான் அடிச்சுன்னு இருக்குது. ஆனால் ஓகே இருக்குது, காற்று வாரபடியால் நிற்கலாம். பாலைவனத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து நிற்கிறேன், வேறு லெவல். உண்மையாக வேறு ஃபீலிங். இங்கெல்லாம் நிறைய ஆட்கள் ஒவ்வொரு இடத்துல நிற்கிறேன் போய்.
பாருங்கள், இந்த இடத்துல வந்து சூரியன் மறைகிறது ஒரு அழகாக தெரியுது. அதில் வந்து எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்து நிற்கணும், கப்புள்ஸ் மற்றது எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்து நிற்கணும். சரி ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்து எங்களோட டைம் முடிஞ்சுது. இனி பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்ப அந்த இடத்துக்கு போக போகிறோம். ரிட்டன் நாங்கள் வந்த இடத்துக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த மண்ணுகள் வந்து எல்லாம் அடித்து கொண்டிருக்குது. இப்போ கண்ணாடி கதவு கண்ணாடி திறந்துருந்தால் மண்ணெல்லாம் உள்ளுக்கு வந்துடும். அப்படி தான் இருக்குது. மண் மேலே அடிக்க வந்து ஒரு சத்தம் ஒன்று இருக்கும், அந்த மண் வந்து மழை வந்து விழுந்துட்டு போகிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்ப அங்கே போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் நாங்கள் போயிருந்த நாங்கள் அந்த பைக் ரைடிங் மற்ற இந்த கழுகுகள் குதிரையெல்லாம் ஒட்டகம் எல்லாம் பார்த்துட்டு போயிருந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே என்ன இங்கே வந்து டிசர்ட் சஃபாரி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நைட் ஷோ ஒன்று இருக்குது. அதாவது வந்து டான்ஸிங் மற்றது அங்கே வந்து சாப்பாடுகள் அதெல்லாமே இருக்குது. இப்போ அங்கே தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாலைவனத்தில் நாங்கள் இருந்தபடியால் பார்த்தீங்கன்னா குயிக்காகவே இருட்டிடுது டக்கண்டு. இப்போ நாங்கள் அங்கே போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் டக்கண்டு இருட்டிட்டுது.
பார்த்தீங்கன்னா அங்கே அந்த லைட்ஸ் எல்லாம் தெரியுது. அந்த இடத்துல வந்து நைட் ஷோ நடந்துக்கிட்டு இருக்குதா. நாங்கள் அங்கே தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போவோம், போயிட்டு பார்ப்போம், கிட்ட போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரி என்னென்ன நடக்குதுண்டு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி, மற்ற இந்த ஒட்டகம் நிற்குது, கழுகுகள் அதெல்லாம் இங்கேயும் இருக்குது. நீங்கள் இங்கேயும் வேணுமெண்டா ட்ரை பண்ணலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போவோம், டான்ஸிங் நடக்கிற இடத்துக்கு. பாருங்கள், லைட்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா டான்ஸிங் மற்றது என்னென்னு சொல்கிறது, கல்ச்சுரல் டான்ஸிங், மற்ற Belly dance, அந்த டான்ஸ் எல்லாம் இங்கே நடந்து கொண்டு இருக்குதான். அதை பார்க்குறது தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதோட இங்கே எங்களுக்கு டின்னரும் இருக்குது.
பாருங்க, அங்கே வந்து அந்த டான்ஸ் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகி நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம். இப்போ நான் அங்கே அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறேன். நாங்கள் கிட்ட போயிட்டு பார்ப்போம். இப்போ இங்கே வந்து இதில் வந்து நடந்துக்கிட்ட டான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரேபியன் வந்து அரபிக் வந்து ஒரு கல்ச்சுரல் டான்ஸ் வந்து தந்தோரான்னு சொல்லுவாங்களாம். அந்த டான்ஸ் தான் வந்து இந்த டான்ஸ் இப்போ போய் கொண்டிருக்குது. அந்த சுற்றி சுற்றி ஆடிக்கொண்டிருக்கிற பாருங்க, வடிவ லைட் எல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு சும்மா அந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கீங்கன்னா, இது வந்து அரபிக் டான்ஸ் தான். இது வந்து பெலி டான்ஸ்ன்னு சொல்லுவாங்களாம். அது அந்த Belly dance தான் வந்து ரெண்டு கேர்ள்ஸ் வந்து அங்கால இங்கால ஆடிக்கொண்டிருக்கீங்க. இப்போ அந்த டான்ஸ் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஷோ ஒன்று காட்டி கொண்டிருக்கீங்கன்னா, பார்த்தீங்கன்னா தூர ஒரு இடத்துல ஒரு பெரிய கூரைக்கு மேலே வந்து துபாய் என்று எழுதி அந்த இடத்துல வந்து ஃபயர் போடுற மாதிரி அந்த நெருப்பு பொறிகள் பறக்கிற மாதிரி செஞ்சு காட்டி கொண்டிருக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு பேர் வந்து அந்த தீப்பந்தங்களை கையில் வச்சு சுற்றி அப்படி அந்த நெருப்பில் வந்து ஒரு சாகச விளையாட்டுகள் காட்டி கொண்டிருந்தது. இப்போ அதில் பாருங்க.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து எல்லா ஷோவும் முடிஞ்சுது. இது நாங்களும் இங்கே இந்த வெளிக்கில போகிறோம். வந்த இடத்துக்கு திருப்ப போகணும். நாங்கள் எங்கள் துபாய் மாதிரி நாங்கள் போகணும். உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து என்ஜாய் பண்ணினேன். பாலைவன சவாரி மற்ற இந்த டான்ஸுகள் அது இது எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. துபாயில் வித்தியாசமான ஒரு என்னென்னு சொல்கிறது, வித்தியாசமான என்டர்டைன்மெண்ட் வந்து போய்கொண்டிருக்குது. நைட்ல எல்லாம் நைட் ஷோ எல்லாம் வேறு மாதிரி போய்கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கட வேலை முடிச்சுட்டு நான் வலிக்கிட போகிறேன். இந்த வீடியோவை பார்த்தாக்கள் உண்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. என்ஜாய் பண்ணினாக்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.